2026 வருங்காலுடைய முதலமைச்சர் இன்றைக்கு எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர் ராஜா அவர்கள் ஐடி விங்கை உன்னை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு கேலி சித்திரமாக உன்னை பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவீட்டு என்பது இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் இன்றைக்கு அந்த ராஜா அவர்களை கைது செய்ய சொல்லி பொதுமக்களும் அங்கங்கே கோரிக்கை மனு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக நம்மளுடைய வழக்கறிஞர் பிரிவு, IT wing பிரிவு, சட்டமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து அந்த ராஜா அவர்கள் உடனடியாக அந்த பதிவீட்டை ரத்து செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகிட்ட மனு கொடுத்துருக்கிறோம். அந்த மனு மீது விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அப்படி மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படாத பட்சத்தில் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கழகத்துடைய பொதுச்செயலாளர் அனுமதி பெற்று ஒவ்வொரு தாலுக்காவிலும் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த அரசுக்கு எதிர்ப்பாக நாங்கள் செய்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். அந்த நிலைமைக்கு காவல்துறை எங்களை தள்ளப்பட மாட்டார்கள் என்று நினைக்கிறோம். ஏன்னா அதிகாரிகள் மற்ற மாவட்டத்தில் என்னவோ எங்களுக்கு தெரியாது. சேலம் புறநகர் மாவட்டம், சேலம் மாநகர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் மாவட்டத்துடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய பொதுச் செயலாளருக்கு இப்போ ஒரு பதிவீட்டை போட்ட அவரை ராஜா அவர்களை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அவர் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் பதிவை ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த மூன்றும் இன்றைக்கு காவல்துறை அதிகாரி அவர்கள் நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பி இருக்கிறோம். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஒரு வாரம் கழித்து கழகத்துடைய பொதுச்செயலாளர் அனுமதியோடு அங்கங்கே தாலுக்கா அலுவலகத்திலே, புறநகர் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தாலுக்கா அலுவலகத்திலும் மிகப்பெரிய ஒரு கண்டன போராட்டத்தை நாங்கள் மக்கள் மன்றத்தை கொண்டு செல்ல இருப்பதாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்